நல்லா இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு. எல்லாம் நல்லா எடுத்துருக்குறாங்க, நல்லா ஒர்க் ஆயிருக்கு. அதான் மியூசிக் வந்து இந்த ஸ்பைடர்மேன் இன்டு the spider வர்ஸ்னு ஒரு படம் இருக்கும், அதோட பிஜிஎம் மாதிரியே இருந்துச்சு. பட் சில இடங்கள்லாம் ரொம்ப புதுசாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இந்த செக்ஷுவல் அப்யூஸு, இந்த வயலன்ஸ், அதுக்கு அகேன்ஸ்டாக இருக்கணும். இந்த பொண்ணுங்க மேலே வைக்கப்படுறது, அது அது அதான் சொல்கிறாங்க படத்தில். பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். பார்க்கலாம்.
படம் சூப்பராக இருக்குது. மியூசிக் பிஜிஎம்லாம் சூப்பராக இருக்குது. படத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல நியூஸ், இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு தேவையான நியூஸ் கொடுக்குறாங்க படம் வச்சு. ஜானர்னா ஆக்சுவலி ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் தான். ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு நியூஸ் கன்வே பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஃபேமிலி கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். ஒரு நல்ல மூவி தான். என்டர்டைன்மெண்ட்டும் இருக்குது, அதே மாதிரி சஸ்பென்ஸ் த்ரில்லர் எல்லாமே இருக்குது படத்தில். கண்டிப்பாக எல்லாம் பார்க்கலாம்.
ஓகே, வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, நிறைய சொல்லிட்டேன். படத்தில் வந்து மியூசிக் நல்லாயிருக்கு. மியூசிக் வந்து பேக்ரவுண்டு தான் ரொம்ப பக்காவாக இருக்குது. வெற்றி சார் எனக்கு வந்து ஒரு கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு கம்பேக்காக இருக்கும். அதே சமயத்தில் நிறைய பேர் ரிப்போர்ட்டர்ஸ் பார்த்திங்கன்னா இந்த படத்தில் நிறைய கேரக்டர் இருக்குது, நிறைய ஏகப்பட்ட ரிப்போர்ட்டர்ஸ் நடிச்சிருக்காங்க. நிறைய நிறைய பேர் என்ன சொல்கிறது, படம் வந்து கண்டிப்பாக அது வந்து ஒரு கம்பேக், கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு ஹிட்டு தான், ஒரு கம்பேக். அதாவது 10 11 படம் வந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. பட் இது வந்து ஒரு படம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 15 நிமிஷம் நம்ம பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உட்கார வைக்கணும், கண்டிப்பாக அது உட்கார வைக்கணும். ஒரு 20 நிமிஷம் பார்க்குறீங்க, இப்போ மூவி பார்க்குறீங்க, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்னீக் ஒன்று போட்டிருந்தாங்க, அதில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உட்கார வைக்கிது. இது ஏதோ சொல்ல வராங்கடா பேக்கில், கண்டிப்பாக இல்லை இந்த படத்துக்கு பேக்கில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து அங்கே செட் பண்ணிட்டு இருக்கும். ஒரு 10 நிமிஷம் பார்த்தனால அந்த படம் உட்காந்துன்னு பார்க்கணும்னு தோணும். இல்லைனா அந்த படம் பார்க்கவே வேணான்ற மாதிரி இருக்கும், சரி இது வேணாம் ஸ்கிப் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஆனால் இந்த படம் அப்படி இல்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
முதல் பக்கம் படம் பார்த்தேன். நல்லா பண்ணியிருக்கிறாரு. டைரக்டருக்கு வாழ்த்துக்கள். டைரக்டர் நல்லா, அதாவது ஒரு க்ரைம் ஸ்டோரி மாதிரி கொண்டு போனால் கூட லாஸ்ட்டில் ஒரு சோசியல் மெசேஜ், அதை பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த பாலியல் வன்முறையை வந்து எப்படி தடுக்கணும், அதில் அதை எப்படி கண்டிக்கணுங்கிறத வந்து அழகாக காட்டியிருப்பாங்க. நல்லா நல்லா ரீச் ஆச்சு. நல்லா கரெக்டாக சொல்லியிருக்கிறாரு. அதான், அதாவது சட்டம் வந்து நாட்டுக்கு நாடு மாறுபடும். அது இந்த நாட்டில் வந்து அந்த தப்பு பண்ணுறவங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால தான் இது நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத அதை நாசுக்காக அந்த வில்லன் மூலமாகவே அதை இதை பண்ணி அழகாக அதை முடிச்சிருப்பார். அது உண்மையிலேயே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாரு. வில்லனும் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்கிறாரு. மியூசிக் சூப்பராக இருந்தது, நல்லா தான் இருந்தது. ரொம்பவும் சத்தமாகவும் இல்லை, ஒரே மாதிரி கொண்டு போயிருக்காங்க. பாட்டு ரெண்டு பாட்டு அதுவும் நல்லா தான் இருந்தது. ஒரு பர்த்டே சாங் மாதிரி, அது மாதிரி ஒரு முதல்ல ஒரு இந்த சாங் வரும் ஒயின் ஷாப்பில். அந்த ஒயின் ஷாப்பில் இருக்கக்கூடிய லிரிக்ஸ் எல்லாம் கவனிச்சிங்கன்னா தெரியும், ரொம்ப அருமையான வரிகள். அது அந்த பாடல் ஆசிரியருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க, வாழ்த்துக்கள்.
படம் ரொம்ப நல்லா வந்திருக்குங்க, நல்லாயிருக்கு. பார்த்தீங்கன்னா க்ரைம் த்ரில்லர் ஜேர்னலில் எடுத்திருக்காங்க. ஸோ சஸ்பென்ஸாக நல்லாவே போயிட்டுருக்கு. உங்களுக்கு போர் அடிக்கலை, படம் நீட்டாக போயிட்டுருக்கு. இல்லை மியூசிக்ஸ்ன்னு சொல்லிட்டு அதில் எதுவுமே எக்ஸ்ட்ரா எதுவுமே இல்லை. ஸோ ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க.
நடுவில் ஒரு 2-3 பாட்டு இருக்குது. பாட்டும் ஒன்று கேட்கும்படியாக நல்லா ரசிக்கும்படியாக தான் இருக்குது. மற்றபடி உங்களுக்கு எதுவுமே போர் அடிக்காத மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் படம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லாவே கனெக்ட் ஆகும். இது நம்மளோட மனசுக்குள்ளே இருக்கிற அந்த கவலைகள் குமுறல்கள் தான் வந்து இந்த படத்துலையும் கனெக்ட் ஆகிற மாதிரி எடுத்திருக்காங்க. ஸோ நல்லாயிருக்கும் இந்த படம் பார்க்குறதுக்கு. கிளைமேக்ஸில் கண்டிப்பாக ஃபேமிலியோட எல்லாருமே வந்து பார்க்கலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எந்த கண்டென்ட்ஸும் இல்லை. ஸோ ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ், சில்ட்ரன்ஸ் யார் வேணாலும் கூட்டு வந்து பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
முதல் பக்கம் படம் சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு க்ரைம் த்ரில்லர் ஜான்ரால ஒரு கிளைமேக்ஸில் ஒரு பயங்கரமான சோஷியல் மெசேஜ் சொல்லியிருக்காங்க. படம் த்ரில்லராக இருந்தாலும் கமர்ஷியலாகவும் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. Thambi Ramaiah sir Vetri, director Anish அஷ்ரஃபோட ஃபஸ்ட்டு படம் இது. அவருக்கு கண்டிப்பாக இந்த படம் பயங்கரமான சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படம் கண்டிப்பாக ஹிட் ஆக வேண்டிய படம். ஹிட் ஆகுமான்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. எல்லாருமே வந்து படத்தை பாருங்கள். ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும். ஏன்னா அவ்வளோ ஒரு டீசெண்டான ஒரு ஃபில்ம். தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ், அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், மற்றவங்களோட ஆக்டிங்காக இருக்கட்டும், என்னவோ எந்த இடத்துலையுமே ஒரு போர் அடிக்காமல் ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு சில இடத்துல லேக்ஸ் இருந்தாலும் செகண்ட் ஹாஃபில் அது எல்லாமே கிளியர் பண்ணி கிளைமேக்ஸ் வரையும் கொண்டு போயிருந்தாங்க. கிளைமேக்ஸில் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் இருக்குது. நான் கூட வேறு ஏதோ ட்ராக்ல போதே அப்படின்னு நினச்சேன். பட் கரெக்டாக அந்த ட்ராக்ல வந்துட்டு என்ன சொல்லணுன்றதை சூப்பராக சொல்லியிருக்காங்க. படம் பயங்கரமாக இருக்குது. எல்லாம் தியேட்டரில் வந்து பார்க்கலாம். ஈஸியாக கனெக்ட் ஆகுது சொல்ல. அதுதான் நான் இப்போது அவங்க படம் கொண்டு போனது வேறு மாதிரி கொண்டு போனாங்க. ஆனால் ஒரு இடத்துல வந்து முடிக்கும்போது அது எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயமா இருந்தது. இப்போ ஒரு பொண்ணு வெளியில் போகுது, பஸ்ஸில், வேலை பார்க்குற இடத்துல, ஆஃபீஸில், ஸ்கூல்ஸ், காலேஜஸ்ஸு, இந்த மாதிரி ஒரு பொண்ணு ஃபேஸ் பண்ணுற விஷயம் நிறைய பேர் சொல்லாமல் இருக்கலாம், நிறைய பேர் அவங்க வீட்டில் தெரியலாம். இதுக்கெல்லாம் எந்த மாதிரியான ஒரு சொல்யூஷன் எந்த மாதிரி அப்படின்றத கொண்டு போய் நல்லா ஒரு மெச்சூர்டாக பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது படம், கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம்னா ஃபேமிலி ஆடியன்ஸும் பார்க்க வேண்டிய படம், ஃபேமிலி ஆடியன்ஸுக்கான படமும் கூட.
படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நல்ல ரெஸ்பான்ஸ் தேட்டரில். நல்ல ஒரு க்ரைம் த்ரில்லர், எல்லோரும் தேட்டரில் போய் பார்க்க வேண்டிய ஒரு படம். நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான சோஷியல் மெசேஜ் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஃபேமிலியோட தேட்டரில் போய் பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஆமாம், ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய இடங்களில் ஒர்க் அவுட் ஆச்சு. நானும் இந்த படத்தில் ஒரு சின்னதாக ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ஆஸ் அ ஃபர்ஸ்ட் ஃபிலிமாக எனக்கு வந்து எல்லா எவ்ரி சிங்கிள் ஃப்ரேமும் எனக்கு வந்து இம்பார்ட்டண்ட் தான். எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆச்சுன்னு தான் சொல்லணும். இதுக்கப்புறம் நான் ரொம்ப அதை பற்றி சொல்ல விரும்பலை. இப்போதைக்கு எனக்கு சோஃபார் நல்ல குட் ரிவ்யூ கிடச்சிருக்கு. ஸோ இன்னும் மேற்கொண்டு நல்ல நல்ல ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும்னு நான் விருப்பப்படுறேன். அதுக்கேற்ற மாதிரி முயற்சிகள் பண்ணிகிட்ருக்கேன். மற்றபடி படமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் சொன்ன மாதிரி மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள். இன்றைக்கி நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது. எல்லா படத்துக்கும் என்னோடய பெஸ்ட் விஷஸ். சார் வந்து சாரை பற்றி நான் என்ன சொல்கிறது, சார் ஒரு லெஜெண்டு ஆக்டர், டைரக்டர். அவர் மிகப்பெரிய ஆள். அவர் வந்து எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக வச்சுருந்தார் செட்டில். ஸோ அவருக்கு எனக்கு நிறைய சீக்வன்ஸ் இருந்துச்சு. ஸோ எல்லாத்துலேயுமே ரொம்ப கம்ஃபர்ட்டாக வச்சுருந்தார். ஸோ அது அவரோட பெருந்தன்மை. நான் அதுக்கு வந்து உண்மையாக உழைச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அந்த கேரக்டருக்காக. ஸோ இனிமேல் ஆடியன்ஸ் தான் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும். மறக்க முடியாத சீன் இல்லை. என்னோடய போர்ஷன் வந்து ரொம்ப டப் டப் டப்புன்னு வர சீன்ஸு. ஸோ அதில் வந்து மறக்க முடியாத சீன்ஸ்னு இல்லை, அவர் கூட நாங்கள் வந்து லஞ்ச் சாப்பிட்ற டைம் தான் ரொம்ப மறக்க முடியாத டைம். அவர் பாட்டுக்கு நிறைய மிமிக்ரி அது இதுன்னு எக்கச்சக்கமாக எங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுவார். ஸோ அந்த டைம் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியான. பட் மற்றபடி செட்டில் வந்து இன்டு the character தான். Because என்னோட கேரக்டர் வந்து கொஞ்சம் இன்டென்ஸான ஒரு கேரக்டர், நல்ல ஆர்க் இருக்கும். ஸோ அதனால் நான் அதில் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாகவே இருந்தேன். அந்த டைமில் எனக்கு பெருசாக இல்லை. பட் Thambi Ramaiah சாரோட ஆஃப் the கேமராவில் எனக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது. சார் அவரோட அந்த டைமில் டைரக்ட் பண்ண படங்கள் பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. ஸோ அந்த டைமில் அவங்களோட பையனுக்கு கல்யாணம் அந்த டைமில் இருந்தது. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன்.
எப்படி இருந்ததுன்னு கேட்குறீங்களா? சந்தோஷமாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா நாங்கள் தனியாக ப்ரீவியூ பார்க்கும் போதெல்லாம் வந்து இந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. ஏன்னா எல்லோரும் படம் பார்த்துட்டோம். ஸோ இப்போ தான் ஜென்ரல் ஆடியன்ஸோட ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது அவங்களோட அந்த கிளைமேக்ஸ் வந்து அவங்க எதிர்பார்த்த கிளைமேக்ஸ் கொடுத்ததுனால அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க, நாங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். அது நான் நிறைய விஷயம் சில காமெடிஸில் வந்து ஒர்க் ஆகிருக்கு. சிரிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம், அந்த இடத்துல சிரிச்சிருக்காங்க. எதிர்பார்க்காத இடத்துல நிறைய இடத்துல விசில் அடித்து கிளாப் தட்டினாங்க. ஸோ அது கொஞ்சம் புதுசாக இருந்தது, பட் சந்தோஷமாக இருந்தது. இல்லை, அதுதான் அந்த டைலாக் சொல்கிறேன் இல்லையா, தப்பு பண்ணால் தண்டனை கொடுத்தே ஆகணும், மரண தண்டனை கொடுக்குறேன்னு. அதுக்கு ஆடியன்ஸ் இப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. என்ஜாய் பண்ணது அவங்க ஸ்டார்டிங்லேருந்தே அந்த கிங்ஸ்லி வர்ற காமெடிஸு எல்லாமே அவங்க என்ஜாய் பண்ணாங்க. டோட்டலாக படம் ஓவராலாக படம் பார்த்துட்டு வரும்போது ஒரு திருப்தியான படம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும் போது திருப்தியாக இருக்குது.